kanni ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பக்திமானாக நடிப்பது, கடவுளை கூட நடித்து ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். இந்த பதிவு கொஞ்சம் சற்று கடுமையாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்த இந்த மாதத்தில் குழந்தைகளுக்கு நல்ல அற்புதமாக இருக்கும். வெயிட்லெஸ் பேபின்னு சொல்லக்கூடிய குழந்தை இப்போ பெருகண்டாக இருக்கிறவங்களுக்கு டெலிவரிக்கு காத்து இருக்கிறவர்கள் சத்தான உணவுகள் எடுப்பதும் போதுமான ஓய்வு எடுப்பதும் அல்லது குழந்தை பிறந்திருந்தால் அதற்கு சத்து குறைவு நடைமுறையில் இருப்பதற்கும் kanni ராசியில் இருக்கக்கூடிய குடும்ப பாங்கானவர்களுக்கு தன் மகள்களினால் சிரமங்கள் ஏற்படுத்தக்கூடியது. மகன் மருமகள் அல்லது மரு தன்னுடைய மகன் மருமகள் இவர்களால் மனக்கசப்பு, தேவையற்ற பேச்சுவார்த்தைகள், குழப்பங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக இருப்பதால். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவில் ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஆகஸ்ட் மாதம்தான் நம்ம நாட்டுக்கே சுதந்திரம் கிடச்சிது. அந்த மாதிரி நம்ம நேயர்கள் அனைத்து பேருக்கும் நவக்கிரகத்திலிருந்து சுதந்திரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் ஆகஸ்ட் மாதம். இதுவே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாத சிறப்பு பலன்கள் kanni ராசி நேயர்களே. kanni ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் என்ன செய்யும்? ஆகஸ்ட் மாதம் மனம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுத்தாலும் மனத்தை ஒருமுகப்படுத்துவது kanni ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம். ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி மேலே kanni ராசிக்காரர்கள் எந்த ஒரு செயலையும் நன்கு ஆராய்ந்து யோசித்து செயல்படுவது மட்டும் அல்லாமல் தானே தனக்கே எல்லாம் தெரியும், தானே மேதாவி, என்னை மிஞ்சியது யாரும் இல்லை என்பதை கொள்கையை விடுங்கள், கொள்கையை மாற்றுங்கள். உங்கள் வாழ்க்கை வெற்றி கொண்டு பிறருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக மாட்டீர்கள். இது முடிக்க உங்களுடைய கொள்கையினாலே ஜெயிச்சதுக்கு பல்வேறு கிரக நிலைகள் காரணமாக இருந்தாலும் இனி வரக்கூடிய மாதத்தில் சில கிரக மாற்றங்கள் உங்களுடைய பிடிவாத கொள்கையினால் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்கணும் என்பதை உணர்த்தி எச்சரிக்கை பண்ணக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கிறது. kanni ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் சகோதரத்த பாவம் பாதிக்கப்படுவதால் உடன் பிறந்தவர்களுடன் விட்டு கொடுத்து செல்லுங்கள், மனசு விட்டு பேசுங்கள். எல்லோருக்கும் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள் கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். kanni ராசியில் இருக்கக்கூடிய குடும்ப பாங்கானவர்களுக்கு தன் மகள்களினால் சிரமங்கள் ஏற்படுத்தக்கூடியது. மகன் மருமகள் அல்லது மரு தன்னுடைய மகன் மருமகள் இவர்களால் மனக்கசப்பு, தேவையற்ற பேச்சுவார்த்தைகள், குழப்பங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக இருப்பதால் கவனம். தன்னுடைய உறவு முறையும் பாதிக்கக்கூடாது, தன்னுடைய சாபமும் பிறருக்கு ஏற்படக்கூடாது என்பதால் வார்த்தையில் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடியுங்கள். ஒரு கசப்பானவோ ஒரு க ச சகிப்புத்தன்மை பொருந்த பொருந்தக்கூடிய அமைப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நடக்குதுனால் உங்களை காட்டிலும் பெரியவர்களிடமோ அல்லது உடன் பிறந்தவர்களிடமோ ஆலோசனை கேட்டு செய்யுங்கள். எல்லாம் எனக்கு தெரியும் என்று செய்தால் எல்லாமே உங்களுக்கு சிக்கலாய் போய்விடும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம், குறிப்பாக kanni ராசிக்கு உணர்த்தக்கூடிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம்.
kanni ராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் இருந்தாலும் தேவையற்ற பொருட்களை தொலைப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பேங்குக்கு போகிற பெரியவங்க பாஸ்புக்கு பணத்தெல்லாம் எச்சரிக்கையாக வச்சுக்கணும். வண்டி வாகனத்தில் போகும் பொழுது வண்டி வாகனத்துடைய சாவி சிக்னலில் பார்த்து போவது, தேவையில்லாமல் ஃபீஸ் கட்ட வேண்டிய பெனால்ட்டி கட்ட வேண்டிய கூடிய சூழ்நிலை, செக்கு ப்ராசஸிங் பண்ணுறவங்களாம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடியது, இப்படி பல்வேறு துறைகளையும் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம். kanni ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தனக்கு தேவைன்னா படத்தை பயன்படுத்தி விடுவது, அதற்கப்புறம் அவர்களை தூக்கி எறிந்து விடுவது, தன்னிடம் அன்பாகவும் குடும்பத்தானராகவும் நட்பாகவும் பழகினாலும் கூட என் வேலைக்காக அவர்களை சக்கையாக பிழிந்து விட்டு அதற்கப்புறம் அவர்களிடம் பாராமுகமாக இருந்தே உங்கள் வாழ்க்கை ஓடிருச்சு. இன்னுமே உங்களுடைய பிள்ளைகளுக்கு அது சாபக்கேடாக மாறும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. kanni ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பக்திமானாக நடிப்பது, கடவுளை கூட நடித்து ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். இந்த பதிவு கொஞ்சம் சற்று கடுமையாக இருக்கும். மன சார்ந்த விசனைக்கு நீங்கள் உருகும் பொழுது கடவுள் இறங்கி உங்களுக்கு பல்வேறு திருப்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பது நிஜம். ஆனால் சில நேரம் உங்கள் தேவைக்காக கடவுளை கூட ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் செய்யக்கூடிய பாவமும் நீங்கள் செய்யக்கூடிய துரோகமும் உங்களுடைய மூத்த பிள்ளையை பாதிக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய கிரக நிலையில் இருப்பதால், குறிப்பாக kanni ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய வித்தையை காட்டாமல் போதுமான வருமானமும் போதுமான உழைப்பும் போதுமான சுற்றார் உற்றத்தார் இப்படித்தான் தெரிஞ்சாலும் நான் எப்படி நான் எப்படி என்பதை சிந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டு, பகைமை மாறும். பகையை சேர்த்து கொண்டே இருக்குது. பேங்கில் எப்படி பொருளாதாரத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த மாதிரி பகைமை சேர்ந்து கொண்டே இருக்குது kanni பெண்களுக்கு. பகைமை சேர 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 மூழ்கடிக்காது, முடிவே தெரியாத ஒரு வாழ்க்கையை கொடுத்துரும் என்பதை எச்சரிக்கக்கூடிய சமீப காலமாகவே kanni பெண்களுக்கு இதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதத்துல இருந்து அது இன்னும் வன்மை பெறுது. அதனால் பகைமையை கூட்டிக் கொள்ளாமல் பாராமுகம் பண்ணாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று தன்னை சார்ந்தவர்களிடம் வித்தை காமிக்காமல் அல்லது தன்னை சார்ந்தவர்களை பிடிக்கலைன்னா கூட ஒதுங்கி இருங்கள். அது அவர்களிடம் வித்தை காமிக்காமல் இருப்பது உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பாதிக்காமல் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதே நேரம் kanni இருக்கக்கூடிய பெண்களுக்கு வயிறு ஊதிக்கொள்வது, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவது, மார்பக சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் ஏற்படுவதற்கு இதுக்கெல்லாம் கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது, அரசாங்கத்துறை மூலியமாக மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது, பழைய மருந்து மாத்திரைகளையோ முறையாக உட்கொள்ளாமல் இருந்தாலோ அல்லது மருத்துவ ஆலோசனை பெறுவது, காசு பணம் பொருளாதாரம் மட்டும் இல்லாமல் தேவையில்லாத நட்பு, கூடா நட்பு கேடாய் விளையும் சொல்லக்கூடியது. இவ்வளோ நாளாக என்னிடம் ஒரு நட்பாக இருந்துச்சு, அது என்ன நட்புனே யாரும் கண்டிக்க முடியாதுன்னு நினச்சி பெருமைப்படுறவங்களாம் அசிங்கப்பட்டு விடும், அவமானப்பட்டு விடும் என்பதை நினைவில் கொண்டு உங்கள் பிள்ளைகளுக்கு பாவம் சேர்க்காமல் இருப்பதற்கு kanni ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் கவனமாக செயல்படக்கூடிய மாதம் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம். kanni ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு ஏற்றமும் முன்னேற்றத்தும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். படிப்பில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பை இப்போது கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குது என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம். kanni ராசியில் இருக்கக்கூடிய விவசாயத்துறைன்னு இருக்குது, அற்புதமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது, எல்லா செயல்திறனும் இருக்குது, போர் போட வேண்டிய அவசியம் இல்லை, மழை வந்துருச்சு. அதே நேரத்தில் இந்த kanni ராசியில் இருக்கிறவங்க இயற்கை சார்ந்த விஷயத்தில் அதிகமாக இருக்கணும், நன்கு பேசணும். புத பகவான் அப்படின்னு அர்த்தம் மிதனத்துக்கும் kanniக்கும். இந்த புத பகவானுக்கு பேசாமல் இருந்தால் பிடிக்காது, பேசணும் கடந்து மனசு விட்டு. சார் என் விவசாயத்தில் இப்படிலாம் செஞ்சேன், இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன், போன தடவை இதெல்லாம் பண்ணேன், என்ன சார் செய்யணும் அப்படி கேட்டால் அது உங்களுக்கு ஒரு நாணத்தை கொடுப்பது மூலம் அனுபவத்தை கொடுக்கும். அதனோட உங்கள் மூளையும் வேலை செய்து விவசாயம் பொய்க்காமல் பெருகக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம் என்பதை விவசாயிகளுக்கு உணர்த்தக்கூடிய ஆகஸ்ட் மாதம். அரசாங்கத்துறையில் இருப்பவங்களுக்கு புதனே கல்வி தொழில் வித்தைக்கு அதிபதி. உங்களுடைய வித்தை வெளியுலகத்துக்கு க தெரிய வைக்கக்கூடிய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. மேலும் மேலும் ஒரு தொழிலை, அதாவது பழமொழி சொல்லுவாங்க, தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான், தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டாம்பாங்க. உங்கள் தொழிலை மேற்கொண்டு மேற்கொண்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், மேற்கொண்டு மேற்கொண்டு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்னு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. வெகு விரைவில் நீங்கள் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு நெருங்கி கொண்டு இருக்குது என்பதை நினைவில் கொண்டு செயல்படுத்தக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம். அரசாங்கத்துறையில் இருக்கிறவர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் மனக்கசப்பு, தொல்லை, தொந்தரவு, அவஸ்தை ஏற்படும் என்பதால் உடன் இருக்கிறவங்க உடன் பிறந்தவங்ககிட்ட தேவையில்லாத வாக்குவாதத்தை வைத்துக் கொள்ளாதீர்கள். நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கிறேன், திருப்பி நீ என்ன சாப்பிட்டேன்னு கேட்காதீங்க. இதுதான் நன்மை பயக்கும். கடந்து கேட்ட கேள்விக்கு பதில் சொல்வதும், நட்பை முறிந்து கொள்ளாமல் இரு பார்த்து கொள்வதும், முயற்சி ஸ்தானத்தை கைவிடாமல் இருப்பதும், தான் சில நேரம் அமைதியாக போவது பகைமை கிடையாது, நன்மையே என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். உங்களுக்கு எல்லா வகையிலையும் வெற்றி கொடுக்கும். இந்த ராசியில் பிறந்த இந்த மாதத்தில் குழந்தைகளுக்கு நல்ல அற்புதமாக இருக்கும். வெயிட்லெஸ் பேபின்னு சொல்லக்கூடிய குழந்தை இப்போ பெருகண்டாக இருக்கிறவங்களுக்கு டெலிவரிக்கு காத்து இருக்கிறவர்கள் சத்தான உணவுகள் எடுப்பதும், போதுமான ஓய்வு எடுப்பதும், அல்லது குழந்தை பிறந்திருந்தால் அதற்கு சத்து குறைவு நடைமுறையில் இருப்பதற்கும், குறிப்பாக வெயிட்லெஸ் பேபி எட்டு கிலோ அறநூறு கிராம் இருக்குது சார், இன்குபேட் வைக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் குழந்தைகள் பிறப்பு பிறந்தக்கூடிய இந்த காலகட்டத்தில், தட்சிணாயன காலம் என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு கூடுதல் கவனம் செலுத்தி நன்கு பராமரிப்பது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய வைத்திய மருத்துவ செலவையும் அவஸ்தையும் குறைக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம். மீதி எல்லாம் நன்மை பயக்கும். தொழிலிலையும் கல்வியிலையும் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் என்பதால் இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அதி அற்புதமாக இருக்கும். ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வராகியம்மனுடைய வழிபாடு பண்ணுவது, குறிப்பாக புதன்கிழமை வேளையில் வராகியை வணங்கி கொண்டு கொள்வது வெற்றியை கொடுக்கும்.
உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூணு ஒன்பது ஏழு ஐந்து உங்களுடைய அதிர்ஷ்ட எண்களாக வரும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஷ் கிரே, பிஸ்கட் கலர்னு சொல்லக்கூடியது, சாண்டல் கலரு, இதெல்லாம் சாண்டல்லாம் லைட் சாண்டலாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது இந்த மாதம் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு kanni ராசிகளுக்கு சொல்லக்கூடியது, ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், எனக்கு எல்லாம் தெரியும் என்று வித்தை காண்பதை குறையுங்கள், விட்டு கொடுத்து போங்கள், தன்மையாக இருந்து கொள்ளுங்கள், பின் வருங்காலத்தில் வெற்றி பெறுவீர்கள், கீழே விழுக மாட்டீர்கள் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம். வணக்கம்.